மண்ணை வளப்படுத்துறதுக்காக நாம் தக்கை பூண்டு விதைச்சிருக்கோம். இந்த தக்கை பூண்டுகளுக்கு உழுது ஓட்டும் பொழுது நல்லா மண் வளமிக்கதாக மாற்றுறதுக்கு இப்போவே இருந்து நம்ம பார்த்திங்கன்னா ஜீவாமிர்தம் கொடுக்க ஆரம்பிக்க போகிறோம். அதுக்காக தான் நாம் அந்த பாரலில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நாம் அதை டெய்லியும் பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ரெண்டு வேளை கலக்கி விடணும். அதை தான் நாம் இப்போ பண்ண போகிறோம். ஸோ நேற்று பார்த்திங்கன்னா மாலையில் நாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ நல்லா இட்லி மாவு பதத்துக்கு பார்த்திங்கன்னா அது உப்பி வந்திருக்கு. இதை நாம் இப்போ கலக்கி விடலாம். நுண்ணுயிர்கள் கொஞ்சம் பெருக்கம் அடைஞ்சிருக்கு. நம்ம நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நாம் கலக்கின குச்சியை பார்த்தீங்கன்னா கழுவி வச்சிடணும். இதில் ஈக்கள் உட்காஞ்சி முட்டை போட ஆரம்பிச்சிடும். முட்டை போட்டு திரும்ப நாம் அதை கலக்கும் பொழுது அந்த முட்டைகள்லாம் அந்த தண்ணியில் உள்ளே புழுந்து புழுக்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். எப்போதெல்லாம் நம்ம கலக்கிறோமோ அப்போதெல்லாம் அதை நாம் ஜஸ்ட்டு ஒரு வாஷ் பண்ணி வச்சிடணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த தக்கை பூண்டுலாம் நெல் அறுவடை பண்ணுறதுக்கு முன்னாடி கடைசி தண்ணி நீர் பாய்ச்ச விடுவோம் இல்லை, ஸ்டாப் பண்ணும் பொழுது இதை சாம்பிளுக்கு விரைச்சி பார்த்தேன். ஸோ இது நல்லா தான் முளைச்சி வந்திருக்கு. நெக்ஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா நம்ம ஏர் உழுவுறதுக்கு பதிலாக அறுவடை பண்ணுறதுக்கு முன்னாடி கடைசி தண்ணி நம்ம ஸ்டாப் பண்ணுவோம். அப்போ இது போல் விதைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. நெக்ஸ்ட் டைம் நாம் அதை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ முதல் நாள் பார்த்திங்கன்னா ரெண்டாவது தடவை நாம் இதை திறந்து கலக்கி விட போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாவ்! ஸோ இதை நம்ம அப்படியே கலக்கி விடலாம். இது கலக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியாக ஸ்மெல் வரும் அப்படியே.
நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா நாம் ஜீவாமிர்தத்தை நிலத்துக்கு ஊற்ற போகிறோம். நம்ம அந்த பக்கெட்டில் இருந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதை தான் அந்த சின்ன பக்கெட்டில் எடுத்துகிட்டு வந்து நிலத்தில் இப்போ ஊற்றிட்டு இருக்க போகிறோம். ஜஸ்ட்டு அப்படியே முண்டுட்டு நீங்கள் வர போகிறோமே அப்படி ஊற்றி விடலாம்.